பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து வழக்குரைஞர் லாவண்யா ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. நான்குநேரி அப்படிங்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு 19 சர்வே எண்கள்ல 38 ஏக்கர் மதிப்புள்ள அளவுள்ள அந்த இடம் ஒரு முறைகேடான வகையில் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த சொத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாங்க. அதாவது ஆர் கமலா அப்படிங்கிறவங்க KT Selvamani அப்படிங்கிற நபருக்கு பவர் அதிகாரம் கொடுத்ததாக 2014 பதிவான அந்த ஆவணம் கபில் ரவி ஆகியோர் சாட்சி கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. கபில் ரவிலா ஒரு முக்கியமான நபர்களா வந்து அறியப்பட்டவங்க. இந்த நான்குநேரி இடம் தொடர்பான ஒரு பஞ்சாயத்து, ஒரு சட்ட சிக்கல் அப்படிங்கிறது ஒரு நீண்ட விவாதமாகவே நிகழ்ந்துட்டு இருக்கிற ஒரு விவகாரமா இருந்தது. இதுவரைக்கும் நீதிமன்றத்தினுடைய வெளியில நடந்த ஒரு விவாதம் இன்றைய விவாதத்துல நேரடியா நீதிபதியினுடைய கவனத்திற்கே எடுத்து செல்லப்பட்ட விவகாரமாக மாறியிருக்கு.